You okay? You okay?
நம்மளோட ஏகே சாரனுடைய விடாமுயற்சி திரைப்படம் விறுவிறுப்பாக தயாராகிட்டு வர விஷயம் நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே நல்லா தெரியும். இந்த படத்துக்கும் நம்மளுடைய ஏகே சார் அவருடைய பாணியிலேயே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போட்டு நடிச்சுக்கிட்டு வராரு. அந்த வகையில் அசர்பைஜான் நாட்டில் பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நம்மளுடைய ஏகே சார் பெர்ஃபார்ம் பண்ண ஒரு ஸ்டண்ட் சீனை படக்குழுவை சார்ந்த சுரேஷ் சந்திரன் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்காரு. இந்த ஸ்டண்ட் சீனை நம்மளுடைய ஏகே சார் ரியலாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்றது மட்டும் இல்லாமல் இவர் கூட இணைஞ்சு ஆர்வம் பயணிச்சிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று வயதுலையும் நம்மளுடைய ajithkumar சாரினுடைய இந்த மாதிரியான டெடிகேஷனான ஒர்க்கை பார்த்து அசந்து போறாங்க நம்மளுடைய நெட்டிசன்கள் எல்லாரும். மறுபக்கம் இது மாதிரியான ஸ்டண்ட் எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு ஏகே சாரினுடைய ஃபேன்ஸ் எல்லாரும் பதறி போயிட்டாங்க.